நீங்க உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இங்கே உட்காந்துருந்தா நல்லா இருந்திருக்க மாட்டேன். ம்?
ரெக்கார்டிங் இல்லை, பேசுறதுலாம்.
அதுவே கேட்கும்ல, நம்ம பேசுறது கேட்கும்.
பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட், கத்தி.
ஏங்க இந்த இது சரியா இல்லைங்க, இங்கக்குள்ள வச்சிருக்கிறது. நீங்க
ஏன்
தரையில இருக்கிற பொருள் என்ன இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் இந்த பேப்பர் அகலமா வைங்க, பத்தாது.
இதை விரிச்சிடலாமா? இப்படி கிழிச்சிடலாமா?
ஆ இல்லாட்டி கிளிங்க. ஆமா பத்தாது.
பை வீணாக போகுமேன்னு பார்த்தேன்.
பலாப்பழம் வெட்ட போறோம் நாங்க, பலாப்பழம் கட் பண்ண போறோம். மெதுவா மெதுவா மெதுவா. ஆ, ஆ, ஆ. இந்த கம்பெனி வரைக்கும் சொல்லிட்டியோ?
ஏன்?
அவங்க தான் என்ன தடவை கேட்கணும் ஐடியா கொடுத்தாங்க உங்களுக்கு.
ஆமாம், நேற்று வாங்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆ அதுதான் என்ன தடவைன்னு சொன்ன போது நானும் ஐடியா எங்க இருந்தோ வந்திருக்கு.
பலாப்பழம்
ம்? இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஐடியா வராது.
வெட்டிடுவோமா?
கட் பண்ணி.
கட் பண்ணிடுவோமா?
ஏ பழுத்துருச்சுங்க. ரெண்டா அப்படியே இப்படியா வெட்டுவீங்க? இப்படி வெட்டாம ஏங்க குறுக்க வெட்டாம நடுவுல வெட்டுவீங்க.
இப்படி இப்படிதான்.
நடுவுல எப்படி பிச்சிடலாம் இல்லாட்டி எப்படி? ஆ? கை கத்தியில நீங்க எண்ணெயை தடவவே இல்லை.
எதுக்கு கத்தி?
கத்தியில தடவுனா இந்த மாதிரி ஒட்டுது பாருங்க. அட பழம் நல்ல பழம்.
டன் டடான்.
கட் பண்ணிட்டோம். இதுல பாருங்க, நீங்க இந்த எண்ணெயை தடவாம எப்படி ஆயிடுச்சு. ஆமா, ஏன் எடுக்க வராதுக்கு தானே முதல்ல சொல்.
அதை எடுத்துக்கலாம் விடு.
ஐயோ, அப்புறம் எதுக்கு எண்ணெய் வச்ச? நல்லா தடவுங்க, ரெண்டு கையிலும் தடவிக்கங்க. நல்லா ரெண்டு கையிலும் தடவிக்கங்க.
அப்படி பண்ணோம்னா கத்தியை எப்படி பிடிக்கிறது?
அது பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கும். என்ன பண்ணுவோம்?
வழுக்கும்.
ஆஹா, அது என்ன பெருசா இது பண்ண.
முதல்ல நறுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம்
ம்ஹும். இங்க பாருங்க, முதல்ல கத்தியில தடவாம எதுக்கு எடுத்தாந்தீங்க? அதை யோசனை இல்லாம சொல்லிருக்கீங்க.
கத்தியில தடவுறது வேறு.
அப்ப இப்ப இது எப்படி போகும்? அது அது போகாது. ஆனா நல்லா பழுத்துருக்குங்க, சும்மா இல்ல. நறுக்க ஈஸியா இருக்குல்ல. ஒவ்வொருத்தங்களாம் இப்படி புடிச்சு அது பிச்சுக்கிட்டு மெதுவா மெதுவா மெதுவா, slow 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 slow. ஒம்பது கிலோ ஏன் இல்லை, ஒம்பது கிலோ பலாப்பழம் கட் பண்ணிட்டோம்.
ம்.
ஏய் பார்த்து, முதல்ல ஒட்டாம இப்போ புடிஞ்சு ஒட்டிக்கிட்டு அதை போய் முதல்ல ஒட்டியிருந்தா அந்த இது ஒட்டாமல் இருந்திருக்கும் நல்லா. அதை வந்து அப்படியே தனியாக வச்சுருங்க, அதை இது பண்ண வேணாம். ஆ இருங்க, இதை நல்லா கையில் கையில் நல்லா தடவுங்க பாருங்க. நான் என்ன நல்லா தடவுங்கன்றல, நல்லா இப்படி எல்லா பக்கமும் விரல் நல்லா கையில் இப்படி பண்ணுங்கங்க.
இல்லையா?
ஆமாம், எல்லா பக்கமும் அந்த இது ஒட்டுற இடம் பூரா கரெக்ட் பண்ணிக்கங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல. இந்த பாருங்க, அந்த இது ஒட்டுது இல்லை. ஆனால் ரொம்ப தடவுனீங்கன்னா தொலையை இங்கே விடாமல் பண்ணிடாதீங்க.
ம்.
ம் காசு இருங்க. ஏ இதை நறுக்குங்க, இதை மேலே நறுக்குங்க. எப்படி எடுக்க விடுறீங்க? அப்படி எப்படி எடுக்க வரும்? ஆ அதை நறுக்குங்க. ஆ மெதுவா மெதுவா ஸ்லோவா, மெதுவா மெதுவா மெதுவா. அங்கே போக வேணாம், அங்கே சொலையை நறுக்குறியே. இப்போ போதும், ஓகே. எப்படியோ வகுருங்க. ஆ அந்த இதை சொலைக்கு போகக்கூடாது. ஆ மெதுவா மெதுவா. ம் இனிக்கவே இல்லை.
ம்.
ம் இன்னும் எப்படி இருக்கு? டப்புன்னு இருக்கு. நம்மளை ஏமாத்திட்டாங்களா?
என்ன போட்டுருக்காங்க?
எடுக்க வரலாம். இனிக்கவே இல்லை சுந்தரம்.
நான் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கல. தட்டில் போய் இருக்கு.
அவங்க கொடுத்த சொல்ல வேற மாதிரி இருந்தது, நமக்கு கொடுக்குற சொல்ல
பழுத்தது கொஞ்சம் சரியில்லையோ?
என்ன கொடுத்தது சரியில்லாம என்ன பண்றது? இனிக்கவே இல்லை. என்ன
பழுக்கணும்.
பழுக்கலையா?
ம்.
அதுக்காண்டி நீ இனிக்காமையா இருக்கேன்.
வேஸ்ட்டாக போச்சு.
ம் ஏமாத்திட்டாங்க நம்மளை.
காய முடியுது. ம்.
அதுதானேங்க.
என்ன பண்ணுறது? வெட்டியா போச்சா?
ஆனால் நறுக்கும் போது பொத பொதன்னு நறுக்க வரலப்பா.
ஏதோ பக்குவமாக சொன்னாங்க. இந்த ஒரு சாந்தல் சுந்தல்லாம்
ம் சாயந்தரத்துக்கு பொறிக்க ரொம்ப நேரம் இல்லை.
ம்.
சரி ஏடா வேஸ்ட்டாக போச்சு, ஆசையாக வாங்கி. ம் அதனாலதான் அங்கனே கட் பண்ணி தர சொல்லுன்னு பார்த்தேன். கட் பண்ணிட்டு நல்லா இல்லைன்னு வச்சுக்கடான்னு சொல்லியிருக்கணும். நம்ம முதல்ல எடுத்த சொலைய கூட வாங்கியிருந்திருக்கலாம் இல்லை.
அது கொஞ்சம் பழுத்த பழம்னா
ஒன்றும் தெரியாதவங்க கடையும் தெரியாம ஆளும் தெரியாம வாங்கிட்டு வந்தாங்க. கருப்பு இருக்க மாட்டேங்குது. அதுக்காண்டி காயாவே இருந்தாலும் கூட இனிக்காதான் என்ன எப்படி?
அப்படியே வச்சா கொஞ்சமாக இந்த கலர் தான் வந்துருச்சு எனக்கு இனிப்பு.
ஆ அதான் சொல்றேன். ஆமா, சல சலன்னு சும்மா இருக்கு. வெட்டி எடுக்கிறது ஈஸியாக இருக்குது, சாக்லேட் போடுறது டேஸ்ட் இல்லாமல் இருக்கு. ம்
எனக்கு அந்த பழைய வீட்டில் இருந்து நம்ம கிளவி வீடு, அந்த பழைய வீடு, அதில் வந்து சீதக்கிழவி இப்படி தான் ஒரு தடவை வாங்கிட்டு வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நறுக்குச்சு.
உங்க பொண்ணு நல்லா ம் அதில் இருந்துச்சா? ம்
சீதக்கிழவி, எங்கள் அப்பா, எங்கள் மீனாட்சி கிழவி எல்லாம் சேர்ந்து மொத்தமாக பெரிய பழம்.
ம்
எங்கள் அப்பா கூட கிழவன் தான் நறுக்குனாங்க.
ஆ.
அப்போ பார்த்தது தான் பலாப்பழத்தை நறுக்கிறது.
எனக்கு சுத்தமாக இனிக்கவே இல்லை. என்னங்க பண்றது இதை? முட்டையாவது ஏதாவது யூஸ் பண்ணிடலாமே. என்ன இனிமே பழுத்துருமா எடுத்து வைக்கிறது?
எப்படி இங்கே என்ன என்ன போச்சு?
ம்? அது பழமே டேஸ்ட் இல்லாத பழமாகி போச்சுங்க.
பழமே டேஸ்ட் இல்லை.
ஆமா, இல்லைன்னா என்ன நல்லா தானே இருக்கு. இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு இனிக்காமையா இருக்கு? சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு ருசி கூட இல்லை. ஒழுங்கா இவன் கடையில வாங்கியிருக்கணும். நீங்க தான் அவன் கடையில போய் வாங்கி சீனியை தின்னுட்ட.
ஏன்னா கொஞ்சம் ஜூஸாக குடிக்கலாம் சார். பலாப்பழம் ஜூஸ் குடிக்கலாம்.
இது அது வேணுமாங்க?
ஏன்
ஆ ஆனா தொலை பார்க்க பெரிய இது மாதிரி இருக்கு பாருங்க.
எடுத்து நீ வீடியோல வந்து இதாக வைவே, அதை போட்டுட்டு நீ பண்ணல அப்படின்ட்டு.
ஆமா, வீடியோ எடுத்து என்ன பண்ண, சாப்பிட முடியாத வீடியோ எடுத்து வந்து டென்ஷன் ஆகி போச்சு.
ஆமா, அது வீடியோல தெரிய போது சாப்பிட முடியலன்னு.
டென்ஷன் ஆகி போன மாதிரி இருக்கு நமக்கு.
ம்.
இப்ப டேஸ்ட் இல்லாம பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட வாங்கிட்டு வந்தா, அது பழம் முழுசா வாங்குறப்ப நல்லா இருக்கு. அது நறுக்கி பார்த்தா இனிக்கவே இல்லை பழம், டேஸ்டே இல்லாம இருக்கு.
ம். பலாப்பழம் சாப்பிட்ற ஆசையே போச்சு.
ஆசையை விட்டு ஆசையை விட்டு போச்சு நம்ம உழப்புன மாதிரி இருக்கு.
இரநூத்தி எண்பது.
கடைங்களும் இந்த அவங்களாம் ஒருத்தங்க வாங்கி நறுக்குறாங்க, இப்படித்தான் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு, எப்படி திருப்திப்பா இருக்குன்னாங்க.
ஆமா, அப்படி கதில சொல்ல வேண்டியதான் நீ. ம்.